வணக்கம் மக்களே, நான் வழக்கறிஞர் பிரகதீஷ். தொடர்ந்து நம்ம சேனல்ல சட்டங்களை பற்றி தெரிந்து கொண்டிருக்கோம். நிறைய சட்டங்களை பற்றி நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் தொடர்ந்து நான் போடக்கூடிய வீடியோக்களை நீங்க பார்க்க முடியும். இன்று நாம என்ன தகவலை தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நீட் தேர்வு மோசடி பற்றிய எனக்கு தெரிந்த சில தகவல்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று தான் இன்றைய காணொலியை நான் தொடங்கியிருக்கேன். இந்த நீட் தேர்வு பல இடைஞ்சல்களுக்கு பிறகு, பல எதிர்ப்புகளுக்கு பிறகுதான் கட்டாயமாக்கப்பட்டு மாணவர்களிடம் கொண்டு சேர்க்கப்பட்டது. இந்த நீட் தேர்வு என்பதை ஒரு புதிய கொள்கை அல்லது அமைப்பு என்று சொல்லலாம். அதாவது ஒரு தேர்வை சரியான முறையில் நடத்தி முடிப்பதற்கான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த நீட் தேர்வு என்ற மருத்துவ இளநிலை படிப்புகளுக்கான இந்த தேர்வு கொள்கையை கொண்டு வரும்போதே பலர் இதை எதிர்த்தனர். அது மட்டுமில்லாமல் பல மாநில அரசுகளும் இந்த தேர்வு கொள்கையை எதிர்த்தனர் அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா, இது ஒரு புது வகையான ஒரு பாடத்திட்டத்தோடு புதுமையான ஒரு அமைப்பாக இருக்கிறதுனால மாணவர்களுக்கு இது ஒரு கடினமான ஒரு சூழலை ஏற்படுத்தியது. அவர்கள் இந்த தேர்வுக்கு தயாராகவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அட்வான்ஸான ஒரு தேர்வாக இருந்தது. இதை அனைவரும் எதிர்த்தனர் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாநில அரசுகள் அதை எதிர்த்தும் மத்திய அரசின் கட்டாயத்தின் பேரில் நீட் தேர்வு கொண்டு வரப்பட்டது. இது ஒரு வகையில மாணவர்களுக்கு சுலபமா மருத்துவ படிப்பை எட்டி பிடிப்பதற்கான ஒரு வழிமுறையாக இருந்தாலும், பாடத்திட்டங்கள் புதிய முறை அப்படிங்கிறதுனால நிறைய பேர் மாணவர்களும் இந்த தேர்வை எதிர்த்தனர், அதிருப்தியில் இருந்தனர் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் தங்களுடைய லட்சியத்தை எட்டி பிடிக்க வேண்டி மாணவர்கள் இந்த நீட் தேர்வை ஏற்றுக்கொண்டனர். தொடர்ந்து படித்து தங்களை தாங்களே தயார்படுத்திக் கொண்டார்கள். இதற்கிடையில் தான் இந்த நீட் தேர்வு பற்றிய பல மோசடி தகவல்கள் மக்களுக்கு ஒன்று ஒன்றாக தெரிய ஆரம்பித்தது. இது சம்பந்தமாக சமீபத்தில் வரும் செய்திகளும் சம்பவங்களும் மக்களை அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது. அதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, இந்த வினாத்தாள் மோசடி அப்படிங்கிறது மிகவும் மோசமான ஒரு மோசடியாக கருதப்படுகிறது. ஒருவனின் உழைப்பை சுரண்டி எடுப்பதாகவே இந்த மோசடி கருதப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னா, அந்த நீட் தேர்வுக்காக நிறைய மாணவர்கள் தங்களுடைய உறக்கத்தையும் நேரத்தையும் செலவு செய்து படித்து அவர்கள் பெற வேண்டிய அந்த வெற்றியை சுலபமாக யாரோ ஒருத்தர் பணத்தை கொடுத்து அந்த வெற்றியை வாங்கி விடுகிறார். இதன் காரணமாக உழைக்கும் ஒரு மாணவனின் வெற்றி பறிக்கப்படுகிறது. அதனால் தான் இது ஒரு மோசமான மோசடியாக கருதப்படுகிறது. இது சம்பந்தமாக சமீபத்தில் வரும் செய்திகளும் சம்பவங்களும் மக்களுக்கு பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. மருத்துவ இளநிலை படிப்புக்கான இந்த நீட் தேர்வில் வினாத்தாள் கசிவு அப்படிங்கிறது ஒரு புற்றுநோய் மாதிரி. அந்த மாதிரியான மோசடி தான் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது.
போலீசார் இதற்கெடுத்த நடவடிக்கையை பொறுத்து கொள்ள முடியாமல் பல இடங்களில் போராட்டங்கள் வெடித்தது. இதன் அடிப்படையாக இந்த வழக்கில் சிபிஐ விசாரணையை துவங்கியுள்ளார்கள். மேலும் இது சம்பந்தமாக பீகாரில் 16 பேரை கைது செய்து போலீசார் நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். இந்த நிலையில்தான் சிபிஐ இந்த வழக்கை கையில் எடுத்துள்ளது. இந்த மோசடிக்கு பின்னணியில் மூளையாக செயல்பட்டது யார் என்ற விசாரணையில் இதற்கு ஒரு கும்பல் உதவியாக இருக்கிறது என்று தெரிய வந்துள்ளது. அந்த கும்பலின் பெயர் சால்வார் கேங் என்று அழைக்கப்படுகிறது. இதன் தலைவனை எப்படியாவது கைது செய்துவிட வேண்டும் என்றுதான் சிபிஐ நடவடிக்கையில் இறங்கியுள்ளார்கள். இந்த கும்பலின் முக்கிய புள்ளியாக கருதப்படும் ரவி ஆட்ரி என்பவனை சமீபத்தில் கைது செய்து விசாரணை செய்த போது அந்த கும்பலின் தலைவர் சஞ்சீவ் முக்கியா என்பவர் என்பதும் அவர் ஏற்கனவே இது மாதிரியான பல வினாத்தாள் மோசடியில் ஈடுபட்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. தற்போது இந்த சஞ்சீவ் முக்கியா நேபாளத்தில் தலைமறைவாக இருப்பதாக தெரிய வருகிறது. அவரை தொடர்ந்து பிடிப்பதற்காக சிபிஐ நேபாளத்திற்கு விரைந்துள்ளார்கள். என்னை பொறுத்த மட்டில் இந்த மாதிரியான சமூக விரோதிகளை கைது செய்து மிக கடுமையான தண்டனை இவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஏனென்றால் சமுதாயத்தில் ஒரு சிறப்பான மருத்துவரை உருவாக்குவதற்கான இந்த நீட் தேர்வில் வினாத்தாள் மோசடி மூலமாக மருத்துவ படிப்பிற்கு உள்நுழையும் அந்த மாணவன் மருத்துவ கல்வியை மட்டும் மோசடி செய்யாமல் கற்றுக்கொள்வானா? இப்படி மோசடியில் உருவான ஒரு மருத்துவர் பிற்காலத்தில் அவர் என்ன மாதிரியான ஒரு மருத்துவத்தை மக்களுக்கு வழங்குவார் என்று யோசித்து பார்க்கும் போதே அச்சத்தை ஏற்படுத்துகிறது. ஆகவே இந்த வழக்கில் சிபிஐ விரைந்து செயல்பட வேண்டும், விரைவாக இந்த குற்றவாளிகளை பிடிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. மீண்டும் உங்களுக்கான ஒரு சட்டப்பதிவில் சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது வழக்கறிஞர் பிரகதீஷ். நன்றி, வணக்கம்.